சென்னை திருமுல்லைவாயில் பகுதியை சேர்ந்தவர்தான் வெங்கடேசன், வயது 60. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் மத்திய பொதுப்பணித்துறை செயற் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சாலையில் யூனிகான் டவர் என்ற குடியிருப்பு வளாகத்தில் தனி வீடு எடுத்து தங்கியுள்ள இவருக்கு மயிலாடுதுறை சீனிவாசபுரம் கம்பர் தெருவை சேர்ந்த ஐயப்பனின் மனைவியான சுபாஷினி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. கடந்த 6 மாதங்களாக இவர்களுக்குள் கள்ள தொடர்பு நீடித்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் காரைக்காலுக்கு செல்லும் போதும் குடும்ப வறுமையை காரணம் காட்டி சிறுக சிறுக சுபாஷினி பணம் பெற்று வந்துள்ளார். அப்போது கடந்த மாதம் 27ஆம் தேதி இருவரும் உல்லாசமாக இருந்ததை வெங்கடேசனுக்கு தெரியாமலேயே சுபாஷினி தன்னுடைய செல்போனில் வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டார். பின்னர் கடந்த மாதம் 29ஆம் தேதி வெங்கடேசனை மயிலாடுதுறை காவேரி நகர் பகுதியில் உள்ள தனியார் விடுதிக்கு வரவழைத்த சுபாஷினி மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளரான மயிலாடுதுறையை சேர்ந்த கில்லி பிரகாஷ் என்ற பிரகாஷ், வயது 40 என்பவருக்கு தகவல் தெரிவித்து தனியார் விடுதிக்கு அவரையும் வரவழைத்துள்ளார். அங்கு தனது கூட்டாளிகளான முகமது நசீர், தினேஷ் பாபு ஆகியோருடன் வந்த கில்லி பிரகாஷ் சுபாஷினியுடன் இணைந்து வெங்கடேசனின் கழுத்தில் கத்தியை வைத்து பணம் கேட்டு மிரட்டியதாக தெரிகிறது. அப்போது அவரிடம் இருந்த ஏடிஎம் கார்டு மற்றும் ஜிபே வாயிலாக சுமார் 3 லட்சத்தை பிடுங்கியுள்ளனர். மேலும் சுபாஷினியுடன் வெங்கடேசன் தனிமையில் இருந்த வீடியோவை வெளியிடாமல் இருக்க கூடுதலாக 10 லட்சம் தர வேண்டும் என கூறி அவரை மிரட்டி அனுப்பியுள்ளனர். தொடர்ந்து வெங்கடேசனுக்கு தொந்தரவு அளித்து வந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து நேற்று காலை வெங்கடேசன் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து விரைந்து செயல்பட்ட போலீசார் கில்லி பிரகாஷ், சுபாஷினி உள்ளிட்ட 4 பேரை அதிரடியாக கைது செய்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஆண் குற்றவாளிகள் மூவரையுமே மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்தனர். சுபாஷினியை திருவாரூர் சிறைக்கு அனுப்பி வைத்தனர். கைது செய்யப்பட்ட கில்லி பிரகாஷ் 2011ஆம் ஆண்டு முதல் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது குறிப்பிடத்தக்கது.